அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் சிந்திக்க இருக்கின்ற திருக்குறள் அதிகாரம் 19, புறங்கூறாமை. புறங்கூறாமை என்பது காணாத இடத்தில் அவர் இல்லாத பொழுது அவரை குறை கூறுவது. நேரடியாக பார்க்கின்ற பொழுது, வாங்க சார், நல்லா இருக்கிறீங்களா, எப்படி இருக்கிறீங்க அப்படின்னு கேட்கறது. அவர் தலை மறைந்தவுடன், இவர் இருக்காரே, இவர் எப்படிப்பட்ட ஆள் தெரியுமா என்று அவர் இல்லாத பொழுது அவரை பற்றி குறை கூறுவதுதான் புறங்கூறாமை. இதை பற்றிய அற்புதமான 10 குறட்பாக்களை இந்த பதிவிலே பார்க்க இருக்கின்றோம். முதலாவது திருக்குறள், அறங்கூறான் அல்ல செய்யினும் ஒருவன் புறங்கூறான் என்றல் இனிது. ஒருவன் அறத்திற்கு மாறான தீய செயல்களை செய்பவராக இருந்தால் கூட பரவாயில்லை, தர்மமல்லாத செயல்களை செய்தவராக இருந்தாலும் கூட அவரை மன்னித்து விடலாம். ஆனால் காணாத இடத்து பழித்து பேசும் இயல்பு இல்லாதவராக இருந்தால் அது இனிமையானதாக இருக்கும். ஒருவர் இல்லாத பொழுது அவரை பற்றி தரக்குறைவாக பேசுவது என்பது மிக மோசமான ஒழுக்கக்கேடு என்று வள்ளுவர் கூறுகின்றார். குறள் எண் 2, அறனழி அல்லவை செய்தலின் தீதே புறனழி பொய்த்து நகை. அறத்தை அழித்து தீமை செய்வதை விட தீமை உடையது கண்டவிடத்து பொய்யாக நகைத்து காணாத இடத்து பழி தூற்றுவது. நேருக்கு நேராக பார்க்கின்ற பொழுது சிரிப்பதை போன்று ஒரு நடிப்பு, அவர் தலை மறைந்தவுடன் அவரை பற்றிய பழி தூற்றுவது. இதை நாம் அனைவரும் நேருக்கு நேராக சில பேர் பார்த்திருப்போம். அவர்களுக்கு பதிலடியாகத்தான் இந்த குறளை தருகின்றார். அறநழி அல்லவை செய்தலின் தீதே புறநழி பொய்த்து நகை. குறள் எண் 3, புறங்கூறி பொய்த்துயிர் வாழ்தலின் சாதல் அறம் கூறும் ஆக்கம் தரும். வள்ளுவர் இந்த இடத்திலே மிகுந்த கோபமடைகின்றார். காணாத இடத்தில் பழித்தும் கண்டவிடத்தில் பொய்யாக புகழ்ந்து பேசியும் வாழ்வதை விட ஒருவன் இறந்து போதல் சிறப்புடையது. அந்த மாதிரி ஒருத்தர் உயிரோடு இருப்பதை விட இறந்து போவதே நல்லது என்று கோபத்தின் உச்சிக்கே வள்ளுவர் சென்று விடுகின்றார். குறள் எண் 4, கண் நின்று கண்ணற சொல்லினும் சொல்லற்க முன் நின்று பின்னோக்காச் சொல். அதாவது ஒருவரை நேரடியாக பார்க்கின்ற பொழுது அவர் ஏதாவது தவறு செய்திருந்தால் நேருக்கு நேராக பேசிவிட வேண்டும். நீ இந்த மாதிரி தவறு செய்திருக்கின்றாய், இவ்வாறு செய்யாதே என்று பேசிவிடுவது 100% நன்மையை தரும். அதை விடுத்து அவர் தலை மறைந்தவுடன் அவருக்கு புறம்பாக பழித்து பேசுவது மிகவும் கீழ்த்தரமான ஒரு செயல் என்று வள்ளுவ பெருந்தகை குறிப்பிடுகின்றார்.
குறள் எண் 5. அறஞ்சொல்லும் நெஞ்சத்தான் நன்மை புறம் சொல்லும் புன்மையால் காணப்படும். அறத்தின் வழி செல்லாத மனமுடையவன் என்பதை காணாத விடத்து பழித்தும் இழி செயல்களைக் கண்டு, அவர் செய்கின்ற இழி செயல்களைக் கண்டு நாம் இவர் நல்லவர் அல்ல என்பதை தெரிந்து கொள்ளலாம். ஒருவர் நேருக்கு நேராக தவறு செய்த பொழுது பேசினால் அவர் ஒரு நேர்மையான பண்புடையவர். காணாத இடத்தில் அவரை குறை கூறினால் அவருடைய பண்பு மிகவும் இழிந்த நிலையில் இருப்பதாக நாம் அறிந்து கொள்ள முடியும். குறள் எண் 6. பிறன் பழி கூறுவான் தன் பழியுள்ளும் திறன் தெரிந்து கூறப்படும். பிறரை பழித்து பேசுபவன் வேறொருவர் அவனை பழித்து பேசும் நிலைக்கு ஆளாவான். ஒருவரை நாம் பழித்து பேசுகின்ற பொழுது அதை பல பேர் கேட்டுக்கொண்டிருப்பார்கள். அவர்கள் இவனை மிகவும் பழித்து பேசுவார்கள். இந்த நிலை நமக்கு தேவைதானா? ஆகவே யாரையும் புறங்கூறாமல் இருப்பதே நல்லது. குறள் எண் 7. பகச்சொல்லி கேளீர் பிரிப்பர் நகச்சொல்லி நட்பாடல் தேற்றாதவர். சிரிக்க பேசி நட்பு கொள்ள தெரியாதவர் பழித்து பேசி நண்பர்களை பிரித்து விடுவர். சில நண்பர்கள் ஒற்றுமையாக இருக்கின்ற பொழுது அதில் புறங்கூறும் தன்முடைய ஒருவர் இருப்பார். அவர் மற்ற நண்பர்கள் சிரித்து பேசுகின்ற பொழுது இவர் மனம் வெதும்பி நிற்பார். பிறகு ஏதேனும் ஒரு குறைகளை இவர்களிடத்திலே கூறி அந்த நண்பர்களையே பிரித்து விடுவார். அப்படிப்பட்டவர்களிடமிருந்து நாம் ஒதுங்கி இருப்பதுதான் நன்மையை தரும். குறள் எண் 8. துண்ணியார் குற்றமும் தூற்றும் மரபினர் என்னைக்குள் ஏதிலார் மாட்டு. நெருங்கி பழகியவரிடமே குற்றம் கண்டு தூற்றும் குணமுடையவர் நெருங்கி பழகாதவரிடம் எப்படியெல்லாம் நடந்து கொள்வார்கள் என்று வள்ளுவரால் வரையறையே செய்ய முடியவில்லை. ஏனென்றால் நெருங்கி பழகுபவர்கள் நண்பர்கள், உறவினர்கள். இவர்களிடமே குற்றத்தை கண்டு அவர்களுடைய குற்றத்தை பெரிதாக தூற்றக்கூடிய ஒருவர் நெருங்கி பழகாதவர் வந்தால் அவர் என்ன செய்வார் என்று வள்ளுவரே சற்று இந்த இடத்தில் குழப்பமடைகின்றார். குறள் எண் 9. அரண் நோக்கி ஆற்றுங்கொள் வையம் புறன் நோக்கி புன்சொல் உரைப்பான் பொறை. காணாத இடத்தில் இழித்தும் பழித்தும் பேசுபவரை இவ்வுலகம் தன் விதியை நொந்து சுமக்கும் போலும். இந்த உலகம் வேறு வழியே இல்லாமல் அவர்களை சுமந்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் கண்டவிடத்து புகழ்ந்தும் காணாத இடத்தில் பழித்தும் பேசுபவர்களை கண்டால் இந்த உலகம் அவர்களை வேறு வழி இல்லாமல் சுமந்து கொண்டிருக்கிறது. அவர்கள் உலகத்திற்கு ஒரு பாரம் என்று வள்ளுவர் வருந்துகிறார்.
குறள் எண் 10. ஏதிலார் குற்றம் போல் தம் குற்றம் காண்கிற்பின் தீதுண்டோ மன்னும் உயிர்க்கு. பிறரிடம் குற்றம் காண்பது போல் தன்னிடம் உள்ள குற்றத்தை கண்டு பின் திருந்தி வாழ்ந்தால் இவ்வுலகிற்கு தீங்கு ஏதேனும் வருமோ? மற்றவரிடத்தில் குறையை காண்பதற்கு முன்பாக நம்மிடம் உள்ள குற்றத்தை நாம் தெரிந்து கொண்டால், அதை நீக்கி கொண்டால் யாருக்கும் எந்த துயரமும் ஏற்படாது. ஆகவே சான்றோர் பெருமக்களே, வள்ளுவ பெருந்தகை இந்த 10 குறட்பாவிலே புறங்கூறாமை பற்றி வழங்கிய அற்புதமான கருத்துக்களை ஏற்று வாழ்விலே அவற்றை பயன்படுத்தி உயர்வோமாக. வாழ்க வள்ளுவம், வாழ்க வளமுடன். நன்றி.